அப்ப இன்னைக்கு சீமான் வந்து இன்னைக்கு ஏறி இறக்குனது வந்து வரவேற்கக்கூடியது எந்த அரசியல் தலைவராவது. ஏன்னா அந்த நல்லசாமி நிறைய இடத்துல சொல்றாரு, நான் பல அரசியல் தலைவர்களை போய் சந்திச்சிருக்கேன், பல முதலமைச்சர்கள்கிட்ட முன்னாள் முதலமைச்சர்கிட்ட எல்லாம் நான் வந்து கோரிக்கை வச்சிருக்கேன், யாருமே செவி மடுக்கல அப்படின்றாங்க. அந்த நேரத்துல இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவனா சீமான் அங்க போய் அவரே மரம் ஏறி அந்த மரம் ஏறினவர் கூட பாராட்டுறாரு. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராவது மரம் ஏறுறவனுக்கு வந்து கல்லை இறக்கி கொடுப்பாங்களா? சீமான் தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காருங்கும் போது இது சீமானுக்கு உழவர்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அப்ப நீங்க விவசாயிகளை பத்தி நீலிக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளுக்கு மத்தியில விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உண்மையாலுமே மேல கொண்டு வரணுங்கிற ஒரு மரையேறியா மாறி இன்னைக்கு கல்லை இறக்கணும் சீமானை வந்து இந்த விஷயத்துல வந்து அவர் எப்படி நம்மளால பாராட்டாம இருக்க முடியும்? அப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இதை வரவேற்றிருக்கணுமே ஒழிய இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக வந்து இதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இதை வந்து நீங்க கைது பண்ணணும்னு சொல்றது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அந்த மாதிரி உண்மையான நல்ல மக்கள் நல போராட்டம், விவசாய நல போராட்டம் செய்யும் போது அதை நீங்க மறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட அது மறைக்காது. அதனுடைய மீடியா வெளிச்சம் மக்கள்கிட்ட எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில கொண்டு போய் சேர்த்திடும். சீமானை தவிர்த்து எந்த இடத்துலையுமே இன்னைக்கு எந்த மீடியாவுமே அரசியல் பேச முடியாது, இன்க்ளூடிங் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்தாங்க. அவங்களுக்கு வளர்றதுக்கு வந்து பெரிய அடிப்படை ஆதாரமா இருந்தது சீமான். என்ன ரெகுலரா மரம் ஏறுறாள், அவருக்காக அந்த மரத்துல கூட கயிறெல்லாம் கட்டி கொஞ்சம் பிடிக்கிறதுக்கெல்லாம் வாகா வச்சு தான் ஏற வைக்கிறாங்க. எங்கேயாவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? அதையெல்லாம் மீறி தான் அவர் போய் செய்கிறார். கட்டாயமா இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அட்லீஸ்ட் வந்து தொகுதிக்கு ஒரு 2000 to 5000 வாக்கு விவசாயிகளுடைய வாக்கு வந்து கூடுதலாக சீமானுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், நேற்றைய தினம் சீமான் அவர் வந்து கல்லிறக்கும் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டார். அது வந்து மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருந்த அனைத்து அரசியல் கட்சிகள் மத்தியிலும். இப்போது வந்து 24 மணி நேரத்துக்குள்ள வந்து சீமான் அவர்கள் வந்து கைது செய்யவில்லைன்னா தமிழகம் முழுக்க வந்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தமிழகத்தின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து சீமான் அவர்கள் வந்து இதில் கைது செய்யப்பட எதனா வாய்ப்பு இருக்கா சார்?
கல்லிறக்கக்கூடிய அந்த போராட்டம் வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பெரும் பிரச்சனை வந்து டாஸ்மாக் ஒன்று, அதனுடைய இருக்கக்கூடிய போதை, அதனால் வந்து ஏற்படக்கூடிய பேரிழப்புகள் எல்லாம் என்னன்னு பார்த்துருக்கோம். அதில் நடக்கக்கூடிய ஊழல்கள் எந்த அளவுக்கு வந்து தலைவிரிச்சாடி இன்னைக்கு எத்தனை அமைச்சர்கள் எந்தெந்த வகையில் வந்து இதில் பிளாக் மணி ஜென்ரேட் ஆகி அதை வந்து ஒயிட் பண்ணுறதுக்கு எந்தெந்த துறையை பயன்படுத்திட்டு இருக்காங்க, இந்த இடி ரைடு. ஸோ எவ்வளவோ மக்களுடைய பொருளாதாரமும் ஒரு பக்கம் பெரிய சேதாரம் ஏற்படுது. அரசாங்கம் பார்க்கறது வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய 49,000 48,000 கோடி வருமானத்தை பார்க்குறாங்களே ஒழிய, இந்த மதுவினால் ஏற்படக்கூடிய நஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 லட்சம் கோடிக்கு மேலே பொருளாதார நஷ்டம். அந்த மாதிரி தமிழகத்துக்கே வந்து ஒரு பொருளாதார சீர்கேட்டை ஏற்படுத்தக்கூடியது வந்து இந்த டாஸ்மாக். இப்போ நீங்கள் இந்த கல் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன காரணத்தினால இது நீங்கள் வேண்டான்றீங்க, என்ன காரணம் அது? அப்போ அந்த கல் வந்து ஏன் வந்து அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு அந்த ஆர்டியில் போட்டு அந்த கல் நல்லசாமிங்கிறவர்லாம் இதில் ஒரு பெரிய போராட்டம் பன்னெடுங்காலமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஆர்டியை போயிட்டு கேட்கும்போது ஏன் இதை தடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இல்லை இது வந்து கல் வந்து நிறையா இதில் வந்து கலப்படம் பண்ணுறாங்க, அதை வந்து தடுக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு பனைமரமுமே வந்து ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் யூனிட் மாதிரி. அப்போ இத்தனை பனைமரத்தை இருக்கும்போது நாங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, எங்களால் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறதுக்காக இதுக்கு தடை விதிக்கிறோம் அப்படின்றாங்க. இது எவ்வளோ ஒரு அபத்தமான வாதம்னு பாருங்க. இன்னைக்கு மருந்துகளில் கலப்படம் வர்றது இல்லையா? இன்னைக்கு தானியங்கள்ல கலப்படம் வர்றது இல்லையா? அரிசியில கலப்படம் வர்றது இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து கலப்படம் வருதுன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் பேன் பண்ணிடலாமா? அதே மாதிரி ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு. பால் எதுலேருந்து வருது சரண்ராஜ்?
மாட்டில்
எத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாடுகள் இருக்கு. அப்ப ஒவ்வொரு மாடுமே ஒரு ப்ரொடக்ஷன் சென்டர் தானே.
நிச்சயமா.
அப்ப இந்த பாலில் வந்து கலப்படம் பண்ணுனா கண்டுபிடிக்க முடியலங்கிறதுக்காக பாலை பேன் பண்ணிடலாமா? பாலில் இன்னைக்கு வந்து கலப்படம் இல்லையா? பாலை பூரா பேன் பண்ணிடலாமா? அரசாங்கத்தினால வந்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒவ்வொரு மாட்டையும் போய் நாங்கள் இந்த சரண்ராஜ் தான் படிக்காதவங்கிற படத்துல, ரஜினி படத்துல கேட்பார், கச்ச நாயை மூஞ்சா பூச்சா பார்க்க முடியும் அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி இவங்க வந்து ஒவ்வொரு மாட்டையும் போய் மடியை தொட்டு தொட்டு பார்த்தாங்க, என்ன கலப்படம் இருக்குதுன்னா பார்க்குறாங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான ஒரு சாமானியன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமா? இல்லை பனைமரங்கள் வந்து நிறையா இருக்கு, ஒவ்வொரு மரத்தையும் நாங்கள் வந்து அனலைஸ் பண்ண முடியாது, அதனால நாங்கள் இதை தடை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு. கலப்படம் நடந்துக்காம பார்த்துக்க வேண்டியதுதான் அரசாங்கத்தினுடைய வேலை. அப்போ இன்னைக்கு நீங்க கல்லுன்னு எடுத்துட்டீங்கன்னா, இன்னைக்கு இதே நீங்க சொல்லக்கூடிய கிருஷ்ணசாமி அவருடைய சன்னெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து போதை வஸ்துக்கள், இது வந்து மக்களுக்கு நல்லது இல்லை அப்படின்றாங்க. சரி, இப்போ டாஸ்மாக்ல வைக்கிறதுல நான் கோயில் தீர்த்தமா? எல்லா கோயில்லையும் வந்து பூஜை பண்ணிட்டதுக்கு அப்புறம் அந்த தீர்த்தத்தையா வந்து அங்கே அடைச்சி வச்சிருக்காங்க. எல்லாரும் போய் எல்லாம் குடிச்சிட்டு குடும்பத்தோட ரெண்டு ரெண்டு சொட்டு குடிச்சுக்கிட்டா நல்லதுங்கிறதுக்கு. எந்த இடத்துலயாவது இன்னைக்கு கல்லை விட டாஸ்மாக்ல விற்கக்கூடிய அந்த சரக்குகள், இவங்க சொல்ற மாதிரி அந்த சரக்குகள் கல்லை விட நல்லதுன்னு ஏதாவது ஒரு சரக்கு அவங்களால சொல்ல முடியுமா? இன்னைக்கு நீங்க கல்லை ஃப்ரெஷ்ஷாக இறக்குனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆல்கஹாலினுடைய கண்டென்ட் 0.2% வால்யூம் பை வால்யூம், அவ்வளோதான் அதில் இருக்கக்கூடியது. நீங்கள் அதில் நொதிக்க வைக்கும்போது ஃபெர்மெண்டேஷன் ஆக ஆக அந்த புளிப்பு ஏற ஏறத்தான் அவங்களுக்கு வந்து அதில் ஆல்கஹால் கண்டென்ட் வந்து அதிகமாகும். அது அதிகபட்சமாக 4%. இன்னைக்கு நீங்கள் சாதாரண கடையில் பீர் விற்கிறதா ஒன்றுமே இல்லைன்பாங்கல்ல, அந்த பீரில் 8லேருந்து 12%, 4லேருந்து 12% வரைக்கும் ஆல்கஹால் இருக்கு. அப்போ நீங்கள் விஸ்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா 40%.
அப்போ இந்த மாதிரி இன்னும் அதிகமான பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய ஆட்கள். அப்போ இதுல இன்னொன்று இல்லாம இன்னைக்கு கல்லுல அவங்க சொல்றது வந்து இன்னைக்கு vitamin B1, B2, B3, B6, B vitamins நிறைய இருக்குன்றாங்க, வைட்டமின் சி அதிகமா இருக்குன்றாங்க, சோடியம் அண்ட் பொட்டாசியம் எலக்ட்ரோலைட்ஸ் வந்து அதுல இருக்குது, மருத்துவ குணம் உடையதுன்றாங்க. கல் போதைக்காக அதை குடிக்கிறாங்கன்னா எனக்கும் தனிப்பட்ட மனிதனா அதுல உடன்பாடு இல்லை. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, கல்லுக்கு தடையும் வேண்டாம் கடையும் வேண்டாங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா இன்னைக்கு அவங்க அறிவியல் பூர்வமாவே நிரூபிக்கப்பட்டது என்னன்னா, ஒத்த மரத்து கல்லை குடிக்கும் போது அது வந்து உங்களுக்கு ஆரோக்கியமானது, நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணக்கூடியது, வயிற்றுல இருக்கக்கூடிய கோளாறுகளை பூரா சரி பண்ணக்கூடியது, இந்த அல்சர் இருக்கிறவங்களுக்கு பூரா வந்து நல்ல குணம் கொடுக்கக்கூடியது, மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு சயின்டிபிக்கல் ஸ்டடீஸ் இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடியதை இன்னைக்கு இவங்க வேண்டான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? இப்ப இன்னைக்கு கிருஷ்ணசாமி அவர்களோ இன்னைக்கு அவருடைய பையனோ வந்து இதை வந்து வேண்டான்னு சொல்றதுக்கு உண்டான மருத்துவ காரணம் என்ன? அதை தான் அவங்க அனௌன்ஸ் பண்றாங்கல்ல, எந்த இடத்துலயாவது கல் வந்து நீங்க போதைப் பொருள் இதனால வந்து சீர்கேடு நடக்குதுன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்க, இல்ல வந்து இங்க நீங்க டாஸ்மாக்ல விற்கிறத விட இது மோசமான பொருள்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா 10 கோடி ரூபாய் பரிசு தரோன்றாங்க அவங்க. கல் இறக்குவோருக்காக போராடக்கூடிய அந்த சங்கம் சொல்றாங்க, நீங்க நிரூபிச்சு காமிச்சிருங்க, நாங்க உங்களுக்கு 10 கோடி ரூபாய் தரோம் அப்படின்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் அவங்களுடைய பதில் என்ன? அப்ப இன்னைக்கு சீமான் வந்து இன்னைக்கு ஏறி இறக்குனது வந்து வரவேற்கக்கூடியது எந்த அரசியல் தலைவராவது. ஏன்னா அந்த நல்லசாமி நிறைய இடத்துல சொல்றாரு, நான் பல அரசியல் தலைவர்களை போய் சந்திச்சிருக்கேன், பல முதலமைச்சர்கள்கிட்ட முன்னாள் முதலமைச்சர்கிட்ட எல்லாம் நான் வந்து கோரிக்கை வச்சிருக்கேன், யாருமே செவி மடுக்கல அப்படின்றாங்க. அந்த நேரத்துல இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவனா சீமான் அங்க போய் அவரே மரம் ஏறி அவரே வந்து அந்த மர ஏரிகள் மாதிரி எல்லாம் வந்து அந்த பின்னாடி எல்லாம் வைப்பாங்களா, அதெல்லாம் வச்சு மரத்தை ஏறி அறுத்து அதை இறக்கி அவர் வந்து சர்வ் பண்றாரு. அதுல அந்த மரம் ஏறுறவர் கூட பாராட்டுறாரு. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராவது மரம் ஏறுறவனுக்கு வந்து கல்லை இறக்கி கொடுப்பாங்களா? சீமான் தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காருங்கும் போது இது சீமானுக்கு உழவர்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு, பெரிய வரவேற்பு. ஏன்னா இன்னைக்கு பனையை நம்பி பல விவசாயிகள் இருந்தாங்க, பல லட்சக்கணக்கான விவசாயிகள் இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியாவில் வந்து 8 கோடி பனை மரங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதுல 5 கோடி பனை மரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. அப்ப அதை நம்பி எத்தனை விவசாயிகளுடைய குடும்பம் இருந்துச்சு. அதை பூரா இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு உப்பு சப்பு இல்லாம தடை காரணத்தினால தடை, எங்கனால வந்து இது வந்து கலப்படத்தை தடுக்க முடியல அதனால தடைங்கும் போது இது எவ்வளவு பெரிய அபத்தம். அப்ப உங்களுடைய கையாலாகாத தனத்தினால, அரசாங்கத்தினுடைய கையாலாகாத தனத்தினால விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்படணுமா அவங்களுடைய வருமானத்தை இழந்து? அப்ப இன்னைக்கு எல்லாருமே வந்து என்ன சொல்றோம், இன்னைக்கு எக்கனாமியே என்ன சொல்லுது, நீங்க கிராமப்புற பொருளாதாரம் வளர்ந்தாதான் ஒட்டுமொத்த தேசம் வளர்றதுக்கு கிராமப்புற பொருளாதாரம் தானே ஒரு பெரிய ஃபவுண்டேஷன் சொல்றாங்க.
நிச்சயமா.
அப்ப இன்னைக்கு இந்த பனை மரங்களையும் இந்த கல்லையும் நீங்க அனுமதிச்சீங்கன்னாக்கா இன்னைக்கு அதன் மூலியமா எவ்வளவு கிராமப்புறங்கள்ல வந்து வருமானம் கிடைக்கும் இல்லையா? விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படும் இல்லையா? அப்ப அதிகமான விவசாயிகள் கையில வந்து காசு புழங்க புழங்க அந்த ஊர்ல வந்து பொருளாதாரம் வளரும் இல்லையா? அப்ப இது எவ்வளவு பெரிய இது இருக்கு. ஆனா இன்னைக்கு கிருஷ்ணசாமி அவர்கள் அவர் சன்னு பண்ணா ஒரு மெடிக்கல் டாக்டரா இருக்கிறாங்க, அவங்க இதை சொல்றாங்கன்னா அதைத்தான் சொல்றாங்க, நீங்க இதை ப்ரூவ் பண்ணுங்க, 10 கோடி ரூபாய் தரேன்றாங்க, அதுக்கு போக வேண்டியதானே, இவரு ப்ரூவ் பண்ண வேண்டியதானே. அப்போ என்னுடைய பார்வையில வந்து இன்னைக்கு கிருஷ்ணசாமி அவர்கள் ஏதாவது வந்து ஒரு விளம்பரம் தேடுறதுக்காக பண்றாங்க. அப்ப இது வந்து ஒரு பெரிவாரியான மக்கள்கிட்ட இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நீங்க வீதியில போங்க, உங்க மைக் எடுத்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட போய் டாஸ்மாக் இருந்தா பரவாயில்லையா, கல் இருக்கிறது பரவாயில்லையான்னு நீங்க பேட்டி எடுங்க, ஒரு சர்வே எடுங்க. தமிழ்நாட்டுல யுனானிமஸா எல்லாருமே சொல்லுவாங்க டாஸ்மாக விட கல்லு பரவாயில்ல அப்படின்ட்டு. நம்ம பெண்கள் சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு டாஸ்மாக்னால அத்தனை குடும்பம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. கல்லு குடிச்சு சேத்தம் எவனா இருக்கானா?
இல்ல.
ஏன்னா அதனுடைய ஆல்கஹால் கம்மி, போதைக்காக குடிக்கணும்னா நீங்க அண்டா அண்டாவா குடிக்கணும், அந்த அளவுக்கு உங்களுக்கு வயிற்றுல இடம் இல்லை. அதனால தான் சொன்னேன் அந்த ஆல்கஹால் பர்சன்டேஜ் கம்மி. அது இல்லாமல் அதுல வைட்டமின்ஸ் மினரல்ஸும் இருக்கு. இன்னைக்கு டாஸ்மாக்ல நீங்க விற்கக்கூடிய சரக்குல கலப்படத்தை தவிர வேற என்ன இருக்கு?
நிச்சயமா.
அவரே துரைமுருகனே சொல்லலையா, இதில் குடிக்கிறனால போதை வரல, அதனால அதிகமாக வாங்கி குடிக்கிறாங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு அதுல கலப்படம் இருக்கு, அப்ப அதை தடை செய்ய வேண்டியதானே. அப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இதை வரவேற்றிருக்கணுமே ஒழிய இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக வந்து இதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இதை வந்து நீங்கள் கைது பண்ணணும்னு சொல்றது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய போராட்டங்கள் மேலோட்டமாக அவருக்கு வந்து ஒரு லாபம் அளிக்கக்கூடிய விஷயமா பார்த்தாலும் மறுபுறத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இங்கே ஆண்ட கட்சிகளுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் அமைஞ்சிட்டு வருது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
கட்டாயமா இன்னைக்கு டாஸ்மாக்கு இன்னைக்கு குடிக்கிறவங்களுக்கு அது தேவைப்படுறதை விட அதை உற்பத்தி செய்கிறவங்களுக்கு தான் இன்னைக்கு அதிகமாக தேவை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அதிகமான காசு கொள்ளையடிக்கப்படக்கூடியது. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கல்ல எவ்வளோ இடி கேசஸ் ஓடுச்சுன்னு. அப்போ இன்னைக்கு மக்கள்கிட்டே நீங்க பாருங்க, இடி சொல்றது வெறும் 1000 கோடி, அமித்ஷா சொல்றாரு மத்திய அமைச்சர் இது 39,775 கோடி ஊழல்ங்கிறாரு. திமுகவினுடைய அமைச்சர் PTR Palanivelrajan சொல்றாரு இப்ப நமக்கு எக்ஸைஸ் டியூட்டிக்கு உள்ளார வர்றது பாதிக்கு பாதி வெளியே எக்ஸைஸ் டியூட்டிக்கே வரலங்கிறாங்க. அப்போ இந்த கணக்குல காட்டாம இப்ப 48,000 கோடி வருமானம்னா கணக்குலயே காட்டாம இன்னொரு 48,000 கோடி வெளியே வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் அந்த காசுக்கெல்லாம் யாருக்கு பொறுப்பு, யாருக்கு போகுது அந்த காசு? அப்ப இந்த ஆட்சியாளர்கள் தான் வந்து இதை வந்து இந்த ட்ரக் மாஃபியாவே நடத்துறாங்க. இந்த டாஸ்மாக் லாபி இது ஒரு பெரிய லாபி. இதுல மறைமுகமாவோ பினாமி மூலியமாவோ இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள் தான் பெருவாரியான டாஸ்மாக் ஆலைகளை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இந்த வருமானம் வேணும். இன்னைக்கு குடிக்கிறவங்க யார்கிட்ட வேணாலும் நீங்க டாஸ்மாக் முன்னாடி போய் நீங்க இன்னைக்கும் அந்த 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா சேர்த்து வாங்காம இருக்காங்களா? எல்லா இடத்துலயும் அந்த கம்ப்ளைண்ட் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் காசு யாருக்கிட்ட போய் சேருது? அங்க போது இந்த காசை வச்சுதான் இன்னும் சொல்ல போகணும்னா டாஸ்மாக்ல கொள்ளையடிக்கிற காசை வச்சுதான் அரசியலே நடத்துறாங்க.
அப்ப அதுக்காக அவங்களுக்கு இந்த டாஸ்மாக் தேவைப்படுது. இன்னைக்கு கல்லை கொண்டு வந்தா அவங்களுடைய அரசியல் ஆதாயம் பூரா பாதிக்கப்படும்.
நிச்சயமா.
இதுதான் இன்னைக்கு காரணம். அவங்க வந்து ஆட்சியாளர்கள் வந்து இன்னைக்கும் கல் வந்து ஒரு உணவுப் பொருள். அவங்க அதுல என்ன சொல்றாங்க, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமைன்னு சொல்றாங்க. அப்ப அது இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. கான்ஸ்டிடியூஷன்ல எங்கேயாவது இதுக்கு தடை விதிச்சிருக்காங்களா? இன்டாக்சிகேட்டிங் ட்ரிங்க்ஸ்க்கு பூரா, பிவரேஜஸ்க்கு பூரா தடை இருக்கு. ஆனா நீங்க வந்து என்ன பண்றீங்க, டாஸ்மாக வச்சு வித்துட்டு இருக்கீங்க. அதை கல்லுக்கு எங்க இருக்குது தடை? எந்த மாநிலத்தையாவது தடை இருக்கா? எதுக்கு தமிழ்நாட்டுல தடைன்னு தானே கேட்கறாங்க. இது நியாயமான கோரிக்கை தானே. அப்ப நீங்க ஒட்டுக்கா நீங்க வந்து நீங்க ப்ராகிபிஷன் கொண்டு வாங்க, மதுவிலக்கு கொண்டு வாங்க. ஏன்னா நான் அதுக்கும் சேர்ந்து நான் போராடுறேன், எனக்கு அதுல முழு உடன்பாடு உண்டு. ஆனா நாங்க குடிச்சா வந்து டாஸ்மாக்ல தான் போய் குடிப்போம், ஆனா கல்லை குடிச்சா கெடுதல், டாஸ்மாக்ல போய் குடிச்சா நல்லதுன்னா இது இது ஒரு அற்பமான ஒரு சிந்தனை இல்லையா? இது ஒன்னா முழுசா இழுத்து மூடு, இல்லைன்னா கல்லை கொண்டு வா.
நிச்சயம்.
ஏன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றது என்னன்னா, இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடிக்ஷன் ஆயிடுவாங்க, அடிக்ஷன் ஆகிறவங்களுக்கு டி அடிக்ஷன் பண்ணணும், டி அடிக்ஷன் பண்றவங்களுக்கு கல் எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இல்லையா? இப்போ ஒரு குழந்தைங்கிட்ட கூட ஒன்று பிடுங்குனீங்கன்னா ஒன்று அழுகும், அதுக்காக ஐயோ அழுகுதேன்னு சொல்லிட்டு இன்னொன்று கையில் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு பிளேடை பிடுங்கிட்டு கத்தியை கொடுக்கலாமா? ஆனால் இந்த இடத்துல என்ன இருக்கு, நீங்கள் ஒரு கத்தியை பிடுங்கிட்டு பிளேடை பிடுங்கிட்டு அதுக்கிட்ட ஒரு விளையாட்டு பொருள் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு. அதனால தான் அது ஒரு மென்பானம்ங்கிறாங்க கல்லை, அது புளிப்பேறாத வரைக்கும். அப்போ அந்த மென்பானத்தை குடிக்கிறதுல உங்களுக்கு என்ன அந்த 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 போதைக்கு அடிமானங்களுக்கு பூரா இதை கொடுக்கலாம்ல, இதை கொடுத்து கொடுத்து அவங்களுடைய அந்த போதைக்கு அடிமையிலிருந்து விளக்கலாம்ல. அதுக்கு ஒரு வைத்தியமாகவும் இதை நீங்க பார்க்கலாமே, ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? நான் தான் சொல்றேன், இதுல வந்து காசு பெருவாரியான காசு டாஸ்மாக நம்பி ஓடிட்டு இருக்கு. இந்த டாஸ்மாக் காசை வச்சு தான் நீங்க அரசியல் நடத்துறாங்க. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம்.
இப்போ திமுக இதில் கொஞ்சம் சேஃப் கேம் ப்ளே பண்ணிட்டாங்களோ? ஏன்னா இப்போது சீமான் இப்படி ஒரு போராட்டத்தை எதுக்குறாருன்னா அது வந்து திமுக ஒரு அழுத்தம் வந்து பெருவாரியாக கொடுத்துருந்தா அது இன்னும் கொஞ்சம் லைம் லைட்டையோ இல்லை மீடியா ஃபோக்கஸையோ வந்து சீமான் பக்கம் திரும்பி இருக்கும். ஸோ இதை அவங்க சேஃபாக ஹேண்டில் பண்ணிட்டாங்களோ, இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம கடந்து போகிற மாதிரி பண்ணி.
இல்லை, சீமான் இதை எடுத்தது வந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்தது மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி சும்மா நாங்களும் அதுக்கு ஆதரவுன்னு சொல்லாமல் களத்தில் இறங்கி ஒரு மறையேறியாவே மாறி அந்த மறையேறிகளுக்காகட்டும் இந்த பனை விவசாயிகளுக்காகட்டும் உற்ற தோழனா உயிர் நண்பனா அந்த இடத்துல போய் நின்னது வந்து ஒரு master blaster stroke by Seeman. இன்னைக்கு ஆளுங்கட்சிக்காரங்க வந்து இதை தடுத்தாலும் பெரிய பாப்புலாரிட்டி ஆயிடுவார், இன்னைக்கு தடுக்கலைனாலும் பெரிய பாப்புலாரிட்டி வரும், இன்னும் பெருசா இருந்திருக்கும்.
பட் தத்திருந்தா இன்னும் பெருசாக அது ரீச் ஆகும்.
இப்ப தடுக்கலைனாலும் இப்ப பெருசாகும். என்ன ஆகுதுன்னா, நீங்க வந்து இதை தடை செஞ்சிருக்கீங்களே, இதை வந்து மரத்து மேலே இப்ப இவர் கேட்கிறாருல்ல, கிருஷ்ணசாமி கேட்கிறாருல, அப்ப இது அவங்க வந்து இப்ப இது சீமான் எடுத்தது வந்து நீங்க அவரை எதிர்த்து நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கனாலும் சரி, அவரை எதிர்த்து நடவடிக்கை எடுக்காம விட்டீங்கனாலும் it is advantage to சீமான்ங்கிற மாதிரி ஒரு அருமையான பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் எடுத்திருக்காரு. விவசாயிகளுக்கு உதவுற மாதிரி இருந்தாலும் இதுல ஒரு அரசியல் இருக்கா? இருக்கும் கட்டாயமா.
நிச்சயமா.
அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையிலையும் அரசியல் இல்லாம இருக்காது. ஆனா அது மக்களுடைய நலனுக்காக இருந்தா ரொம்ப நல்லது, வரவேற்கிறது தானே. அப்ப இன்னைக்கு விவசாயிகளுக்கு லட்சக்கணக்கு எல்லாருமே எல்லா கட்சிக்காரங்களும் விவசாயம் விவசாயம் நீலி கண்ணீர் வடிக்கிறீங்களா இல்லையா? அப்ப இந்த கல் கொண்டு வந்தா விவசாயிகளுடைய பொருளாதாரம் அதிகமாகுமா அதிகமாகாதா சரண்ராஜ்?
அதிகமாகும்
அப்ப நீங்க விவசாயிகளை பத்தி நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளுக்கு மத்தியில விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உண்மையாலுமே மேல கொண்டு வரணுங்கிற ஒரு மறையேறியா மாறி இன்னைக்கு கல்லை இறக்கணும் சீமானை வந்து யார் வந்து எந்த இப்ப நமக்கும் சீமான் கூட நிறைய அரசியல் முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து அவர் எப்படி நம்மளால பாராட்டாம இருக்க முடியும்? அவர் மேல நமக்கு வெறும் சில ஏரியால விமர்சனங்கள் இருக்கு. அதுக்காக இதை நம்ம வந்து எப்படி வந்து இந்த போராட்டத்தை அவர் நடத்தினதை வந்து பாராட்டாம விட்டுற முடியும்? ஏன்னா அது விவசாயிகளுடைய நலனை கருதி இந்த அரசியலை கையில எடுக்கிறார். அரசியல்ங்கிறது என்ன? மக்களுக்கான நலனுக்காக வாதிடுறது தானே அரசியல்.
நிச்சயமா.
அப்ப அதை ஆளுங்கட்சி அதை தவறும் போது ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய சீமான் வந்து அதுல போராடுறது வரவேற்கக்கூடியது தானே. இன்னைக்கு நான் தான் சொல்றேன், இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட போய் நீங்க மைக்கை வச்சு இதை கேளுங்க, 100க்கு 90 பேர் இதுக்கு ஆதரவு தான் கொடுப்பாங்க. சீமான் செஞ்சது கரெக்டு தாங்கன்னு சொல்லுவாங்க.
செய்தி ஊடகங்கள் வந்து இதை பெருசாக அவரை வந்து ஃபோக்கஸ் பண்ணலினாலும் யூடியூப் போன்ற வலையொலிகளாக இருக்கட்டும், இல்லை ட்விட்டரில் வந்து இது வந்து நல்ல ட்ரெண்டிங்கில் ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ ஏதோ ஒரு வகையில் அந்த மீடியா ஃபோக்கஸ் மொத்தத்தையும் அவர் பக்கம் திருப்புறதுக்கான ஒரு வழியாகவும் இது பார்க்கப்படுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, சீமான் வந்து மீடியா ஃபோக்கஸ்க்காக மட்டும் இது பண்ணணும் மாதிரி தெரியல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சீமான் naam tamizhar அவங்க வளர்ந்ததுக்கு காரணமே வந்து சமூக ஊடகங்கள் தான். குறிப்பாக யூடியூப்பு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்னால மெயின் ஸ்ட்ரீம் மீடியானால வந்து சீமானோ நாம் தமிழரோ வளரல. இன்னைக்கு வரைக்கும் சற்றேறக்குறைய போன தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் தமிழரையும் சீமானையும் எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பெருசாவே காமிக்கல. பெரிய கட்சிகளுடைய பேரை சொல்லுவாங்க, மூணாவது இடம்னு வரும்போது இன்னும் பலர் மற்றவர்கள்ங்கிற லிஸ்ட்ல தான் இருப்பாங்களே ஒழிய நாம் தமிழருங்கிற வார்த்தையோ சீமான்கிற வார்த்தையோ அவங்க வந்து உச்சரிக்கிறதுக்கே ரொம்ப வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானதுல இருந்து சீமானை தவிர்த்து எந்த இடத்துலையுமே இன்னைக்கு எந்த மீடியாவுமே அரசியல் பேச முடியாது, இன்க்ளூடிங் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்தாங்க. அவங்களுக்கு வளர்றதுக்கு வந்து பெரிய அடிப்படை ஆதாரமா இருந்தது அந்த ஒவ்வொருத்தர் கையில உள்ளங்கையில இருக்கக்கூடிய அந்த மொபைல் ஃபோன். ஸோ அவங்க அதை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி அவங்க பெரிய அளவுக்கு கொண்டு வந்தாங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு நீ அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பெருசாக கவர் பண்ணலனா கூட அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கும் பாருங்க, அத்தனையும் நேற்று பூரா ஒளிபரப்பிட்டு இருந்தது வந்து சீமான் அவர்களுடைய இந்த கல்லிறக்க போராட்டத்தை பற்றி தான். அந்த வகையில பார்க்கும்போது இது சீமான் அவர்கள் வந்து ஒரு மாபெரும் வெற்றி தான் இந்த போராட்டம்.
குறிப்பாக இப்போது விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அதற்கு முன்னாடி எந்த அளவுக்கு மெயின்ஸ்ட்ரீம் மீடியா அல்லது யூடியூப் சேனலோட ஃபோக்கஸ் வந்து சீமான் மீது இருந்தோ அது சற்று குறைவாகவே காணப்படுது. டிவி டிபேட் ஷோக்களில் கூட விஜயோட அரசியல் பற்றி நிறைய டிபேட் ஷோக்கள்லாம் நடந்தது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக நடக்கும்போது இப்போ திருப்பி இவர் இருக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் அது மறுபடியும் அதை தாண்டி பழைய அந்த NTK கொடுக்கக்கூடிய ஃபோக்கஸ் வந்து திருப்பி சீமான் அவர்கள் மீது திருப்பக்கூடிய ஒரு விடயமாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா நடுவில் அந்த மீடியா ஃபோக்கஸ்ன்றது விஜய் பக்கமாக முழுக்க முழுக்க திரும்பி இருந்தது, எல்லா டிபேட்டும் அப்படி தான் இருந்தது. ஸோ இப்போ திருப்பி வந்து சீமான் பக்கம் திரும்பி இருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
கட்டாயமா இன்னைக்கு விஜய் அப்படின்னு பார்க்கும்போது அவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு உச்ச நட்சத்திரம்.
அப்போ இயற்கையாகவே அவர் வந்து மீடியாவினுடைய நட்சத்திரம். அந்த மீடியாவில் ஒரு பெரிய ஆளாக ஒரு சினிமா துறையில் இருக்கிறனால என்னை யாராக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பொழுதுபோக்குங்கிறது வந்து எல்லாருமே ரசிக்கக்கூடியது. இப்போ அரசியல்ங்கிறது வந்து எல்லா மக்களும் பார்ப்பாங்களா? இல்லை. ஆனால் பொழுதுபோக்குங்கிறது அரசியல்வாதிகள் உட்பட பார்க்கக்கூடிய ஒரு இது. அப்போ அந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கு துறையில், ஒரு சினிமா துறையில், ஒரு கலைத்துறையில் வந்து உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு மீடியா வெளிச்சம் கிடைக்கிறது வந்து ஒரு சாதாரணம். அவர் வந்து கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. இன்னைக்கு சும்மா வந்து விஜய் வந்து வெளியே வந்து ஒரு காற்று வாங்கலாம்னு அவர் வீட்டை விட்டு வெளியே வந்து நின்னாருன்னா என்ன ஆகும்? அத்தனை ஆளும் அங்கே வந்துருவாங்க. அது வந்து அவருக்கு இயற்கையிலேயே அது இருக்கக்கூடிய அது உச்சத்தை எல்லா நட்சத்திரத்துக்கும் கிடைக்குமா? கிடைக்காது. உச்சத்தை தொட்ட நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அப்படி இருந்தாலும் இன்னைக்கு சீமான் வந்து ஒரு தனிப்பட்ட ஆளாக வர்றாரு. அவரும் சினிமா துறையிலிருந்து வந்தவர் தான்னாலும் சினிமா துறையில ஒரு நட்சத்திரமா இருந்து அவர் வரல. அந்த சினிமாவினுடைய புகழ் வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு அந்த ஒரு வெளிச்சத்தை வச்சுட்டு இங்க ஒரு பெரு வெளிச்சத்தை ஏற்படுத்தலை. இங்க வரும்போது அவர் சாமானியனா தான் ஆரம்பிக்கிறார். சீமான் சினிமாவிலையும் இருந்தார், அவ்வளவுதான். அப்ப அந்த மாதிரி வந்து தன்னுடைய உழைப்புனாலையும் தன்னுடைய பேச்சாற்றல்னாலையும் தன்னுடைய வழிநடத்தல் மூலியமாகவும் அந்த தொண்டர்களை கிரகிச்சு அவங்களுக்கு வந்து இவர் ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து, ஏன்னா சீமானை இன்னும் வேற சீமானை தவிர வேற யாராவது தலைவர்கள் இருந்திருந்தாங்கன்னா அந்த இடத்துல அவரே மேடையில் என்ன சொல்றாரு, இத்தனை நாள் வரைக்கும் எல்லாத்தையுமே தோத்துக்கிட்டு தான் வரோம். வெற்றிங்கிறது அவங்களுக்கு எங்கேயாவது இருக்கா?
இல்ல.
தோத்துக்கிட்டு தான் வரோம். ஆனா இப்படி தோத்துக்கிட்டு வந்தா கூட நாளுக்கு நாள் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் எங்கேயாவது வேகமும் உத்வேகமும் குறைஞ்ச மாதிரி யாருக்குமே தெரியல. அவங்களுக்கு நாளுக்கு நாள் அந்த உத்வேகத்தை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஃபார் சீமான் அவர்கள். ஏன்னா அவர் அதுக்காக அவங்களை தயார்படுத்துறார். அந்த தலைமைத்துவங்கிறது அதுதான். தோல்வியை கண்டு தோழக்கூடாது, தோல்வி சகஜம். ஆனால் அவரே அதுதான் சொல்றாரு, நாங்கள் வந்து சோத்து பசிக்காக இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை பசி இருக்கு. அந்த மாதிரி நாங்கள் பசி இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு வந்து தோல்வியெல்லாம் எங்களை தோலை வைக்காதுங்கிறார். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு சீமான் அவர்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரி போராட்டங்கள், குறிப்பாக இந்த கல் இருக்கக்கூடிய போராட்டம், அடுத்தது வந்து கோயிலில் குடமுழுக்கு வந்து தமிழில் செய்யணுங்கிற இந்த போராட்டம் எல்லாம் ஒரு வெகுஜன மக்களினுடைய கோரிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய, குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் விவசாயிகள். இன்றைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிகமான பாப்புலேஷன் விவசாயத்தை சார்ந்து இருக்கவங்க தான்.
விவசாயி.
அப்போ எந்த ஒரு விவசாயி மக்களும் இன்னைக்கு எந்த விவசாய அற்ற பொதுமக்கள் கூட இல்லை இன்னைக்கு வந்து கல் இறக்குறது வந்து தப்புன்னு சொல்லி யாருமே சொல்றது இல்லை. ஏன் டாஸ்மாக் இருக்கும்போது இதே இருந்தால் என்ன? இன்னும் சொல்ல போனால் டாஸ்மாக்கை மூடிட்டு இதை நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்றது மக்கள் தான் குரல் தான் அதிகமாக இருக்கு. அப்போ அதை மாதிரி இருக்கும்போது சீமானுக்கு அவருடைய நடவடிக்கைகள்னால அவருடைய செய்கையினால இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, சீமான் என்ன ரெகுலராக மரம் ஏறுறால, அவருக்காக அந்த மரத்தில் கூட கயிறெல்லாம் கட்டி கொஞ்சம் பிடிக்கிறதுக்கெல்லாம் வாகா வச்சு தான் ஏற வைக்கிறாங்க.
இல்ல.
எங்கேயாவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? அதையெல்லாம் மீறி தான் அவர் போய் செய்கிறார். அப்போ என்னன்னா, நம்ம வெறும் வார்த்தையிலேயே ஒரு ஆதரவு கொடுத்திருந்தா அவர் அந்த இடத்துல நின்று வேற ஒருத்தர் ஏறி அந்த கல் இறக்கியிருந்தாலும் அது ஒரு போராட்டம் தான். ஆனால் இருந்தாலும் இவர் என்ன பண்றாரு, தன்னையே நம்ம இந்த போராட்டத்தில் முழுமையாக அர்ப்பணிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மரம் ஏறுறதுக்கு ப்ராக்டிஸ் எடுத்து அதுக்கப்புறம் அந்த மரம் ஏறி அப்பயும் வந்து ஏதோ பாதிப்பு வந்துட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக அவங்க சில அந்த ஏகுவாக ஏறக்கூடிய அளவுக்கு, அப்போது அவருடைய வயசுக்கு அவர் ரெகுலராக ஏறிட்டு இருந்தாலும் அவர் போய் ஏறி அது உச்சிக்கெல்லாம் போகிறாங்க, போய் அதை அந்த குருத்தை எல்லாம் அறுத்து அதெல்லாம் பிடிச்சி இறக்கி வந்து அவரே எல்லாத்துக்கும் ஊற்றி எல்லாத்துக்கும் அந்த பனை ஓலையில் வச்சு கொடுக்கும்போது, இல்லை இது வந்து இந்த கல் வந்து ஒரு உணவுப் பொருள், நீங்கள் நொதிக்க வைக்க வைக்க தான் அதனுடைய ஆல்கஹால் வந்து அதிகபட்சம் 4% வரைக்கும் போகும். இன்னும் ரொம்ப அதிகமாக போச்சுன்னா 4.1, அதுக்கு மேலே கல்லில் வந்து ஆல்கஹால் பர்சன்டேஜ் வராது. அதான் சயின்ஸ் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய பானத்தை விடவும் இதில் லெஸ் ஆல்கஹால். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மினரல்ஸ் அண்ட் வைட்டமின்ஸ் இருக்குது, குட் ஃபார் ஹெல்த்து. அந்த மாதிரி இருக்கும்போது இதை பருகனா என்ன? அதனால தான் அவங்க சொல்கிறாங்க கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை. அப்போ அந்த இடத்துல இன்னைக்கு சீமான் அவர்களா போய் இதை ஏறி இறங்கி இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னின்னு தானே அதை செய்யும் போது இது பெருவாரியான மக்கள் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இதுக்கப்புறமும் நீங்க வந்து அந்த மீடியா வெளிச்சத்தை அவங்களால காமிக்காம மறைக்க முடியாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, 1000 கைகள் மறைத்தாலும் மாதவன் மறைவதில்லை. அந்த மாதிரி உண்மையான நல்ல மக்கள் நல போராட்டம், விவசாய நல போராட்டம் செய்யும் போது அதை நீங்க மறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட அது மறைக்காது. அதனுடைய மீடியா வெளிச்சம் மக்கள்கிட்ட எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில கொண்டு போய் சேர்த்திடும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ மீடியா வெளிச்சமாக இருக்கட்டும், மக்கள் ஆதரவாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்த விதத்தில் வந்து சீமான் அவர்களுக்கு கிடைச்சிருந்தாலும் அது வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் வந்து அவருக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கா சார்? ஜஸ்ட் ஒரு போராட்டம் சொல்லிட்டு அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க வாக்காளர்களாக மாறுவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அது ஒரு சில நிகழ்வுகளை வச்சு மட்டும் நடக்காதுங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஓவராலாக பார்ப்பாங்க. பட் நாளுக்கு நாள் சீமான் அவர்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாகிக்கிட்டு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம், எந்த இடத்துலையும் குறையில. அப்போ இந்த இடத்துல இந்த கல் இறக்குன்னு போகும்போது இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இன்னைக்கு பெருவாரியான மக்கள் தொகை வந்து விவசாயி சார்ந்த குடும்பங்கள் தான் மக்கள் தொகையில ஜாஸ்தி இருக்கு. கட்டாயமா இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அட்லீஸ்ட் வந்து தொகுதிக்கு ஒரு 2000 to 5000 வாக்கு விவசாயிகளுடைய வாக்கு வந்து கூடுதலாக சீமானுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஆனால் இந்த ஒரு போராட்டத்தினாலே வந்து சீமான் வந்து தனியாக நிற்கும் போது எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்து அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு முடியுமானா கட்டாயம் முடியாது. ஆனால் இது வந்து ஒரு வாக்கு அதிகமாகிறதுக்கு கட்டாயமாக இந்த கல்லிறக்கும் போராட்டம் சீமானுக்கு பயன்படுமானா 100க்கு 100 பயன்படும்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சரண்ராஜ்.